என் பெயர் கோடீஸ்வரி. நான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன்.
வினிசா.
வினிஷாவா?
ம்.
நான் 99 பூக்களை பற்றி சொல்ல வந்துள்ளேன்.
ஆ, வினிஷா வேற யார் பேரு? பரவாயில்ல, எல்லாம் கரெக்டாக
காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடு வேரி, தேமா, மணிச்சிகை, உந்தல், கூவிரம், எருள், சுள்ளி, கூவிரம், வடபணம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிளம்,
நீ எல்லாம் போன தடவை கரெக்டாக நீங்கள் தானே எல்லாமே.
பாக்கியசாமி.
பையினி, வாணி, குரவம், பசும்பிடி வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுகண்ணி, மருதம், கோங்கம், திலகம்,
ஈஸி.
ஆதித்யா, அனுச்சாமி, அழகு,
மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருத்தி, அதிரல், சண்பகம், கரந்தை, குளவி, மாப்புளிமா, தில்லை, பாலை, முல்லை, கஞ்சக்குள்ளை, பிடவம், செங்கருங்காலி, வாழை,
தேவேந்திரன், ஜெயக்குமார், கபில், கண்ணன், கருப்பையா,
எல்லாம் நிறையா.
வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, நாணல், மௌவல், கொகுடி,
முத்துமணி, முத்துமணி பாப்பா, ஆமாம்,
ஆச்சா.
சேடல், செம்மல், சிறு செங்குருளி, கோடல், கோடல், வளை, காஞ்சி, மணிக்குடை, பாங்கர் மரம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம்,
ஆச்சா, நந்தகுமார், ராதாகிருஷ்ணன், ராமசாமி, சத்தியவேல், செல்வம்,
போனதே வீட்டுக்கு
சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி,
விஜயா,
நீ
நந்தி, நறவம், புன்னகம், வாரம், வீரம், குருக்கத்தி, ஆரம், கால்வாய், புன்னை, நரந்தம், நாகப்பூ, நல்லிரு நாரி, குருகிலை,
சுபா, பாஸ்கர், அடுத்து விஜயகுமார், வினோத், வினீத் ஆப்சண்ட் போட்டிருக்காங்க.
வந்துட்டே பேர்
வேங்கை, குலகு. நன்றி.